பிள்ளைலா, ஏ பிள்ளைலா, சாப்பாடு எடுத்து வச்சுக்க, ஓடி அங்க வந்து சாப்பிடுங்க. எம்மா சாப்பாடு இங்க கொண்டா போனா இங்க வச்சு சாப்பிடுவோம்.
ஆமாம்மா, இங்கே கொண்டா, நாங்கள் இங்கே வச்சு சாப்பிடுவோம்.
உங்களோட நம்பி அங்க தர முடியாது. ஒருத்தி அங்க உட்காரு, ஒருத்தி இங்க உட்காரு. இல்லாட்டி உன் தோட்ட தொட்டு என் தோட்டத்துல சண்டை போட்டு அடப்பியே. ஏம்மா நாங்க ஏமா சண்டை போட போறோம்? நாங்க ஒற்றுமையா விளையாடிட்டு இருக்கோம். ஏமா அமைதியா உட்காந்து சாப்பிட போறோம். எப்போ தப்பா நினைக்கிறதே வேலையை போச்சு உனக்கு எங்களை. சரி, எங்க உட்காந்து சாப்பிட்டாலும் சரிதான், ஒருத்திக்கு ஒருத்தி சண்டை போடாம ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு தட்டில் உள்ள எல்லாத்தையும் காலி பண்ணிருங்க. இந்தாங்க உட்காருங்க.
ஏக்கோ, சாப்பாடு நல்லா இருக்குல்லாக்கோ?
சாப்பாடு நல்லா இருக்கு என்னடி?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
அப்பாடா சாப்பிட்டு முடிச்சாச்சு, நல்லா இருக்கு. ஏடி சோறு தின்னு முடிக்க போற, என்ன வடை அப்படியே இருக்கு, கொண்டா. அம் ஞம் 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 ஞம்.
நான் சோறு தின்னு முடிச்சு திங்கணும்னு வச்சிருந்தேன், அதுக்குள்ளே இதுக்கு ஏன் வடை நீ எடுத்துன்னா? நீ தான் நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கு நல்லா கிருக்காரி. இந்த வாங்கிக்க.
எம்மா, என் கண்ணுல ஆட்ட அடிச்சிட்டாமோ.
உனக்கு இதெல்லாம் காணாதுடி. என் வடையை எடுத்தால தேவைதான் உனக்கு, போ.
எம்மா நான் தான் அப்பமே சொன்னேன்ல, இப்பதான் நடக்கும், எனக்கு முன்னாலே தெரியுமே. வாங்கன்னா கேட்கணும், ஒருத்தி ஒருத்தி என்ன நீ குத்து போடுங்க, நான் கேட்க மாட்டேனே.